அனைவருக்கும் வணக்கம். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா அப்படின்ற ஒரு பாட்டை நான் இன்றைக்கி கேட்டேன். அந்த பாட்டை கேட்குறம்போது உண்மையிலேயே சொர்க்கமே ஆனாலும் நம்ம ஊர் மாதிரி ஆகுமா அப்படின்ட்டு நான் யோசிக்கிறம்போது, அவங்க என்னன்னா அந்த பாட்டில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தமிழ்நாடு மாதிரி எந்த நாடுமே இல்லை, அவ்வளவு சிறப்பான நாடுன்னு ஒரு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பாட்டை எழுதியிருக்காங்க. அந்த பாட்டு எங்கே எடுக்கப்பட்டிருக்குன்னா, அந்த நா அந்த பாட்டில் எந்த நாட்டோட தமிழ்நாடு கம்பேர் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோமாக்கும், சிங்கப்பூர். சிங்கப்பூரில் அந்த பாட்டு எடுக்கப்பட்டிருக்கு. அந்த பாட்டு எடுக்கிறம்போது தமிழ்நாடு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும், அப்போ சிங்கப்பூர் எப்படி இருக்குன்னு அந்த பாட்டு எடுக்கிறம்போது ரொம்ப செல்வ செழிப்பாக பார்க்குறம்போதே தெரியுது, ரொம்ப செல்வ செழிப்பாக சிறப்பாக இருக்குது. இந்த சிங்கார சென்னை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாடே இருக்குது, சிறப்பாக இருக்குது. இப்போயுமே அப்போயுமே அந்த அந்த முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடியுமே அந்த நாடு உலக வல்லரசு நாடு அப்படின்னு சொல்லலாம், வளர்ந்த நாடு. உலக இளைஞர்களுக்கெல்லாம் இப்போ அடிக்கடி அண்ணன் seeman சொல்லுவார்ல, உலக நாட்டு இளைஞர்களுக்கெல்லாம் சிங்கப்பூர் வேலை கொடுக்குது அப்படின்னு. அந்த மாதிரி வளர்ந்த ஒரு நாடாக இருந்திருக்கு. அந்த நாட்டை தமிழ்நாட்டோட ஒப்பிட்டு பாட்டு எழுதப்பட்டிருக்கு. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா அப்படின்ட்டு ஊருன்னு சொல்லியிருக்காங்க, அது நாடு அப்படின்னு தான் எழுதியிருக்கணும். சொர்க்கமே என்றாலும் அது நம் நாட்டை போல வருமா அப்படின்ட்டு எழுதியிருக்கணும். ஆனால் அது சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமானு அப்படி எழுதிட்டாங்க. அது என்னன்னு தெரில. ஆனால் உண்மையிலேயே அந்த சிங்கப்பூர் மாதிரி தமிழ்நாடு இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்களாக்கும், அப்பையும் கிடையாது, இப்பையும் கிடையாது. அப்பயே சிங்கப்பூர் வளர்ந்து அருமையாக இருந்திருக்கு, இப்பையும் வ வளர்ந்து மிகச்சிறப்பாக இருக்குது. ஆனால் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு எப்படி இருந்துச்சோ அதை விட மோசமாக தமிழ்நாடு போய்கிட்டு இருக்குது. எல்லா வகையிலையும் தாழ்ந்து வீழ்ந்து போச்சு. கனிம வளங்கள் கொள்ளையடிக்கிறதுலேருந்து, டாஸ்மார்க் வந்து சாராயம் வந்து ஆறாக ஓடுறதுலேருந்து எல்லா வகையிலையும் எப்படி சொல்கிறது, ஸ்கில் எம்ப்ளாயிஸு, திறமையான வேலையாட்கள் இல்லை அப்படின்ற அளவுக்கு எல்லாமே ஆகி ஆகிப்போச்சு. குறிப்பிட்டு சொல்லணுமாக்கும் இந்த ஓவியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆர்டிஸ்ட், அவங்கெல்லாம் இல்லவே இல்லை. அவங்க வந்து சாராயம் குடிச்சே நிறைய பேர் இல்லாமல் போனாங்க, கை நடுக்கம் வந்த மாதிரி ஆகிட்டாங்க. அந்த மாதிரி ஸ்கில் எம்ப்ளாயிஸ் எல்லா ஃபீல்டில் இல்லை, முழுசாக இல்லைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு திறமையான ஆட்கள்லாம் தமிழ்நாட்டில் இல்லாமல் போயிட்டாங்க. ரொம்ப தமிழ்நாடு மோசமான நிலமையில போயிடுச்சு. தமிழர்கள் வந்து உலகெங்கிலும் எல்லா நாடுகளையும் பெரும்பான்மையாக வாழ்கிறாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணுமாக்கும் பெரும்பான்மையாக வந்து ஒரு முப்பது முப்பத்தி நாலு நாடுகளில் மிக பெரும்பான்மையாக வாழ்கிறாங்க. தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்குமோ அதை மாதிரி இப்போ Ilangai, India, Singapore, Malaysia, Canada, America, ரஷ்யாவில் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பெரும்பான்மையாக முப்பத்தி நாலு நாடுகளில் வ வசிக்கிறாங்க. அந்த நாடுகள் மாதிரி தமிழ்நாடு இருக்கா அப்டின் அப்படின்ட்டு நம்ம சிந்திக்கணும். இப்போ முப்பத்தி நாலு நாடுகளில் வெளிநாடுகளில் அந்த நாட்டோட சாலைகள் எப்படி இருக்குது, அந்த நாட்டோட மக்களோட வாழ்வியல் எப்படி இருக்குது, பொருளாதாரம் எப்படி இருக்குது, அவங்களோட கல்வி எப்படி இருக்குது, அவங்களோட மருத்துவம் எப்படி இருக்குன்னு பார்க்குறம்போது கண்டிப்பாக தமிழ்நாட்டை தாண்டி சிறப்பாக தான் இருக்குது. அது அங்கே வாழ்கிற தமிழர்கள் அனுபவிக்கிறாங்க. அவங்களோட சொந்த பந்தங்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்க எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க, கிராமத்தில் கூட இருக்காங்க. அவங்களோட அந்த மக்கள் சொந்த பந்தங்களை எந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்குறம்போது ரொம்ப ஒரு இழிவான வாழ்க்கை தான், ரொம்ப மோசமான அமெரிக்கா மாதிரி, ஜப்பான், சிங்கப்பூர் மாதிரி, மலேசியா மாதிரி வாழ்க்கையில் வாழ்கிறாங்கன்னு கேட்டால் கேட்டாங்களாக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ரொம்ப எளிதாக மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பைக்கையோ காரையோ வந்து சாலைகளில் வந்து ரோடு சைடு வந்து நம்மளால் அமே அமெரிக்கான்ல இந்தியாவை தாண்டி அது அர ஐ அரபு நாடுகளாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூர், மலேசியா வந்தாலும் சரி, எந்த நாடுகள்லையும் சாலையில் வந்து நம்ம பயணிக்கிற வாகனத்தை நிறுத்த முடியாது. ஆனால் இப்போ இந்தியா அப்படி கிடையாது. எங்கன வேணாலும் நடு ரோட்டில் கூட நிப்பாட்டுவாங்க. இதை விட மோசமாக ஒன்று சொல்லணும்னாக்கா, அந்த பட்டாசு வெடிக்கிறாங்க பார்த்தீங்களா, வேட்டு வெடிக்கிறது, அது உண்மை. அது அது என்ன கௌரவம்னே தெரில இந்த மக்களுக்கு. நடு ரோட்லேயே விரித்து வேட்டை விரித்து அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக ஆம்புலன்ஸாக இருந்தாலும் பஸ்ஸாக இருந்தாலும் அவங்கவுங்க அவசரத்தை புரிஞ்சுக்காமல் இவங்களோட அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஒரு அது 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 திமிரா அது என்னன்னு தெரில, ஒரு அது மகிழ்ச்சி என்னன்னு தெரில, எல்லாத்தையும் எல்லாரோட நேரங்களையும் வீணடித்து நடு ரோட்டில் வேட்டை வெடிக்க வச்சு கொண்டாடுறது. இந்த மாதிரி மக்களோட சிந்தனைகள்லாம் மோசமாக இருக்குது. ஆனால் வெளிநாடுகளில் ஒப்பிடுறம்போது அப்படி கிடையாது. இது வாழ்க்கை வாழ்க்கை முறையும் மோசமாக இருக்குது, மக்களோட பழக்க வழக்கங்களும் மோசமாக போச்சு. இதை வந்து இந்த முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொர்க்கமே என்றாலும் பாட்டு பிடிச்சாங்க பார்த்தீங்களா, அப்போ இருந்தே வந்து திராவிட கட்சிகள்லாம் இந்த மண்ணை ஆண்டுக்கிட்டு இருக்குது. அப்பையும் நாடு மோசமாக இருந்துச்சு, இப்பையும் மோசமாக போச்சு. அப்போ அந்த நாடுகள்லாம் முப்பத்தி நாலு நாடுகளில் தமிழர்கள் நல்லா செழிப்பாக வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நாட்டில் இருக்கிற மாதிரி இந்த நாட்டை கொண்டு வரணும் அப்படின்னா தொடர்ந்து ஒரு அறுபத்தேழு வருஷமாக இந்த இந்த நாட்டை வந்து தமிழ்நாட்டை வந்து இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் ஆண்டுக்கிட்டு இருக்குது. அதை மாற்றணும். உண்மையிலே சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா அப்படின்ட்டு உண்மையிலே கொண்டு வரணும்னா இந்த நாட்டை நல்லவர்கள் ஆளணும். உதாரணமாக சொன்ன போனால் சொல்ல போனாக்க சிங்கப்பூரை லீ குவான் ஆள தொடங்குற போது அந்த நாட்டில் ஒன்றுமே கிடையாது, குடிக்க தண்ணி கூட இருக்காது. மலேசியா வந்து த தான்கிட்டருந்து அந்த சிங்கப்பூரை ஒதுக்கி விடுது, வேணாம் நீங்கள் போங்க, உங்க உங்களுக்கு சோறு தண்ணி எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பற்றி விடுது மலேசியா. அப்போ சிங்கப்பூரோட தலைவராக அந்த தலைவராகல அந்த த தலைவராக கட்டமைச்சிக்கிட்டு இருந்த வந்து லீ குவான் போய் மலேசியாட்ட வேணாம் எங்களை ஒதுக்கி விடாதீங்க, எங்களுக்கு நாட்டு மக்களுக்கு தண்ணி குடிக்க கூட இல்லைன்னு சொன்னால் சொல்கிறம்போது அதை ஏற்காமல் மலேசியா பற்றி விடுது. எங்கள் மக்களுக்கு எங்களால் எதுவும் உணவும் தண்ணியும் கொடுக்க முடியல, உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு சிங்கப்பூரை வந்து மலேசியா ஒதுக்கி விடுது, இப்போ போனான்னு வேணான்னு சொல்லிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. போராடி ஒன்றும் சுதந்திரம் வாங்கலை சிங்கப்பூர், ஒதுக்கப்பட்ட ஒரு நாடு. இன்னும் சொல்லப்போனால் உலகின் குப்பை தொட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு மலேசியாவோட குப்பை தொட்டியாக இருந்தது தான் இந்த சிங்கப்பூர். ஆனால் அந்த நாட்டை பார்த்து பார்த்து கட்டமைச்சு லீ குவான் வந்து இன்றைக்கி வந்து உலக வல்லரசு அப்படின்ற மாதிரி உலக இளைஞர்களுக்கெல்லாம் இளைஞர்களுக்கெல்லாம் வேலை கொடுக்குற மாதிரி ஒரு நாட்டை மாற்றி அமைச்சிட்டார். ஆனால் அதே காலகட்டங்களில் தமிழ்நாடு ஆள தொடங்கின திராவிட கட்சி, குறிப்பாக திமுக வந்து இந்த நாட்டை பார்த்து பார்த்து கொள்ளையடித்து இந்த நாட்டை ஒன்றுமில்லாமல் ஆக்கிருச்சு. அப்போ இந்த நாடு மற்ற நாடுகள் மாதிரி எப்படி உலகங்கள்லாம் முப்பத்தி நாலு முப்பது நாடு மா முப்பத்தஞ்சு நாடுகளில் தமிழர்கள் பரவி வாழ்கிறாங்களோ அந்த நாடு மாதிரி தமிழோட தாய் நிலமான தமிழ்நாடும் கட்டமைக்கப்படணும்னா அறுபது வருஷம் நம்ம ஏமாந்தது போதும், இனிமேலாவது நம்ம ஒரு சிறப்பான நாடை நம்ம கட்டமைக்கணுன்ட்டு இந்த வெளிநாடு தமிழர்கள்லாம் முடிவு செஞ்சு வேலை செய்யணும். யூதர்கள்லாம் எப்படி தங்களுக்கான இல்லாத ஒரு நாட்டை, அது ஒரு காலத்தில் இருந்துச்சு இல்லைன்னு தெரியாது, ஆனால் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குறதுக்கு இப்படி பாடுபட்டு அவங்க இஸ்ரேல்ன்ற ஒரு நாட்டை உருவாக்கி வச்சாங்களோ, ஆனால் நம்மளுக்கு வந்து நாடுன்னு இருக்குது, தமிழ்நாடுன்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டை நம்ம சீரழித்து திராவிடர்கள் கையில் கொடுத்து சாராயம் ஆறாக ஓடுது, சாதி சண்டை நடக்குது, நடு ரோட்டில் வேட்டு வெடிக்கிற கலாச்சாரம் பெருகி போச்சு, கல்வி சாலைகள்லாம் ச ச ச சரியாக இல்லை, ஊரெங்கும் வந்து பார் திறக்கப்படுது, பள்ளிக்கூடம் பள்ளி பள்ளி சாலைகள் திறக்கப்படுமான்னு பார்த்தா அதுகெல்லாம் இடிஞ்சு விழுகிற நிலமையில இருக்குது. ரொம்ப ஒரு மோசமான தமிழர்களோட பண்பாடே ரொம்ப மோசமாக மாறிட்டு வருது. உலகெங்கும் க அறிவை கடன் கொடுத்த தமிழ் சமூகம் நாசமாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் மாற்றணும்னா உலகம் உலகத்தை உலகம் பரவி வாழ்கிற தமிழர்கள் இந்த தமிழ்நாட்டை கட்டமைக்கிறதுக்கான ஒரு வேலையை பார்க்கணும். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியோட கட்டமைப்பு அவங்க வந்து சிறப்பாக்கணும். உண்மையிலேயே சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை நம்ம ஊரை போல ஒரு அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணி தமிழ்நாடு நாம் தமிழர் கட்சி கையில் ஆட்சிக்கு வந்து அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணி நம்மளோட தேசிய கீதமாக மாதிரி பயன்படுத்தணும். எப்படி ஈழத்தில் வந்து போராடடா ஒரு வாழேந்தடா அப்படின்ற பாட்டு தேசிய கீதம் மாதிரி அங்கங்கே ஒலிக்க விடப்பட்டுச்சோ, அது மாதிரி நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு சொர்க்கமே என்றாலும் அது நம் நாட்டை போல வருமான்ற ஒரு பாட்டை ரீமிக்ஸ் பண்ணி உண்மையிலேயே இந்த நாட்டை நம்ம கட்டமைச்சு வைக்கணும். அதுக்கு வந்து எல்லா உலகத் தமிழர்கள் பூரா ஒருங்கிணைந்து நாம் தமிழர் கட்சி மாதிரி நாம் தமிழர் கட்சியை வெல்றதுக்கான வேலையை பார்க்கணும். நன்றி, வணக்கம்.